என்னைக்காவது பைலட்டே இல்லாத ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? என்ன கிண்டலான்னு தானே யோசிக்கிறீங்க? கிண்டல்லாம் இல்லைங்க, இது ஜெர்மனியில் உண்மையாக நடந்த சம்பவம். பிப்ரவரி 17, 2024 ஜெர்மனியிலிருந்து ஸ்பெயினுக்கு போகிற 119 பேசஞ்சர்ஸும் 6 க்ரூ மெம்பர்ஸும் கொண்ட Lufthansa Airbus A321 flight 11:45க்கெல்லாம் எல்லாரும் Flight ஆன்போர்ட் பண்ணிட்டாங்க. கரெக்டாக நைட்டு 12 மணிக்கு Flight எப்போதும் போல புறப்பட்டுச்சு. நார்மலாக தான் டேக் ஆஃப் இருந்தது. கிட்டத்தட்ட 12:30லேருந்து 1 மணிக்குள்ளேயே க்ரூஸ் லெவல்னு சொல்கிற கடல்ல இருந்து 35,000 அடிக்கு மேலே பறக்க ஆரம்பிச்சுது. 1:30 வரைக்கும் கேப்டனும் கோ பைலட்டும் காக்பிட்டில் தான் இருந்தாங்க. ஒரு ஃப்ளைட்டுக்கு எப்போதும் 2 பைலட்ஸ் இருப்பாங்க. ஒன்று கேப்டன்னு சொல்கிற மெயின் பைலட், இன்னொன்று ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர்னு சொல்கிற கோ பைலட். மெயின் பைலட்டுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலோ மெடிக்கல் Emergency இருந்தாலோ கண்ட்ரோல் எடுத்து அசிஸ்ட் பண்ண கோ பைலட் ஹெல்ப் பண்ணுவாங்க. கரெக்டாக 1:40க்கு இந்த ஃப்ளைட்டில் இருந்த மெயின் பைலட் வாஷ்ரூம் போகிறதா சொல்லிட்டு போனார்.